ஷைத்தான் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னைக்கு இன்ஷா அல்லாஹ் நம்ம ஆரம்பிப்போம். அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். சல் சல் அல்லாம சல்லி வ சல்லிம் வலா அல்லாம சல்லி வ சல்லிம் வபாரிக் அலா சையதினா முஹம்மதின் அதத வ அலா ஆலிஹி வ சஹபி வ அலா ஆலிஹி அதத கமாலில்லாஹி வ கமாயலிகி தி கமாலிஹி. சரி, நம்ம வந்து தலாயில் ஹைராவுடைய துவா வர்க்கத்தை கொண்டு ஆரம்பிப்போம் இன்ஷா அல்லாஹ். பூரணமாக்குவதையும், எதை பூரணமாக்குவதையும், அவர்களை சந்திப்பதற்கு என்னை தயார் செய்திடு, அவர்களுக்கு பணி செய்திட என்னை தகுதியாக்கிடு, மேலும் அவர்கள் மீது எனது செலவாத்தை ஒளியாகவும் ஜொலிப்பதாகவும் பூரணமா பூரணமிக்கதாயும் பூரணமாக்குவதாயும் தூயதாகவும் தூய் தூய்மை தரத்தக்கதாயும் அநீதம், இருள், சந்தேகம், இணைப்பு, இணை வைப்பு, மறுப்பு, பொய்மை, கயமைகள் ஆகிய அனைத்தும் அழிக்கக்கூடியதாகிவிட ஆக்கிவிடு. மேலும் பரிசுத்தமாவதற்கு காரணமாகவும் உல தூய்மை மற்றும் தனி அந்தத்தை அதன் மூலம் பெறுவதற்கு ஏற்றமானதாகவும் ஆக்கிவிடுவாயாக. ஆமீன். உன் அல்லாதவரிடம் என்னில் என் எவ்வித தேவையாகுதலும் மிஞ்சாதவரையும், மேலும் உன் சமூகத்திற்கு நான் தகுதி உள்ளவனாகவும் உள்ளவனாக ஆகும் வரையும் உயர்ந்த அவர்களின் சமூகத்தில் எல்லா நேரங்களிலும் காலங்களிலும் உபகாரம் தேடியவனாகவும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கான மரியாதையில் பற்றுதல் உள்ள உன்னிடம் குறிப்பானவர்கள் என்னை ஆக்கி அருள்வாயாக, அருள் புரிவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், யா நூர், யா ஹக்கு, யா முபீன். உன் அல்லாதவரிடம் என்னில் எவ்வித தேவையாகுதலும் மிஞ்சாதவரையும், மேலும் உன் சமூகத்திற்கு நான் தகுதி உள்ளவனாக ஆகும் வரையும் உயர்ந்த அவர்களில் சமூகத்தில் எல்லா நேரங்களிலும் காலங்களிலும் உபகாரம் தேடியவனாகவும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கான மரியாதையில் பற்றுதல் உள்ள உன்னிடம் குறிப்பானவர்களில் என்னை ஆக்கி அருள்புரிவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், யா நூர், யா ஹக்கு, யா முபீன். உன் அல்லாதவரிடம் என்னில் எவ்வித தேவையாகுதலும் மிஞ்சாதவரையும், மேலும் உன் சமூகத்திற்கு நான் தகுதி உள்ளவனாக ஆகும் வரையும் உயர்ந்த அவர்களின் சமூகத்தில் எல்லா நேரங்களிலும் காலங்களிலும் உபகாரம் தேடியவனாகவும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கான மரியாதையில் பற்றுள்ள உன்னிடம் குறிப்பானவர்களில் என்னை ஆக்கி அருள் புரிவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், யா நூர், யா ஹக்கு, யா முபீன். இதை மூணு தடவை ஓ சொல்லி போட்டிருக்கு. தலாயில் ஹைரா வச்சுருக்கிறவங்களுக்கு அது தெரியும், மற்றவங்களுக்கு தெரியாது. நான் பொறுப்பில்லை இன்ஷா அல்லாஹ். சரி, இன்ஷா அல்லாஹ்.
இன்னைக்கு ரசூலுல்லாவுடைய கவிதையை படிப்போம். அவரிடம் யார்கிட்ட ரசூலாடப்பட்ட கடனுக்கு ஒன்றுக்கு மூணு மூணாக கொடுத்து கடன் கொடுத்தவரை மகிழ்விக்க செய்த எங்கள் மனம் கவர்ந்த எங்கள் நபி அழகுமுத்த எங்கள் ஹபீப எங்கள் தாரா நபி எங்கள் சத்திய நபி எங்கள் சாந்த நபி எங்கள் கண்ணி எங்கள் கண்மணியாம் யார் ரசூலுல்லா. அப்படின்னா என்ன, ரசூலாவிட்ட கடன் கொடுத்தவங்க வந்து கேட்கும்போது என்ன செஞ்சிட்டாங்க, அவங்க ரசூலா கழுத்தில் துண்டை போட்டு சண்டை போட்டதுனால மற்ற சஹாபாக்கெல்லாம் அவங்கள்ட்ட சண்டைக்கு போனதுனால ஒன்றுக்கு மூணு கொடுக்க சொல்லி கொடுத்து அவங்கள சந்தோஷப்படுத்தினதும் அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, ஈமான் கொண்டாங்க. அப்புறம் வரும் வழியில் தலையில் குப்பையை கொட்டி அழகு பார்த்த மூதாட்டியை நோய்வாய்ப்பட்டவுடன் போய் பார்த்து நாம் வி நலம் விசாரித்த எங்கள் மனம் கவர்ந்த எங்கள் நபி அழகுமுத்த எங்கள் ஹபீபே எங்கள் சாந்த நபி எங்கள் சத்திய நபி எங்கள் யார எங்கள் கண்மணியாம் யார் ரசூலுல்லா. அப்புறம் அப்புறம் என்ன அந்த அப்படின்னா ஒரு அம்மா யாம் ரசூலா வரும்போதெல்லாம் என்ன செய்வாங்களாம், தலையில் குப்பையை கட்டுவாங்களாம். அப்போ அவங்க ஒரு நாள் கொட்டலையாம். அப்போ இவங்க ஏன் கொட்டலைன்னு கேட்கும்போது அவங்க சுகமில்லைனது என்ன செஞ்சாங்க, ரசூலா போய் பார்க்க போனாங்க. அந்த அம்மா ஈமான் கொண்டாங்களாம். சினாய் குகையில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மலக்கின் இறுக்கி பிடித்தமையால் படைத்தவனின் கலாமை ஓதிய மாநபியான மும்மி நபியின் வரலாறு போற்றும் எங்கள் மனம் கவர்ந்த எங்கள் நபி அழகுமுத்த எங்கள் ஹபீபே எங்கள் தாகா நபி எங்கள் சத்திய நபி எங்கள் சாந்த நபி எங்கள் கண்மணியாம் யார் ரசூலுல்லா. அப்படின்னா என்ன, சினாய் குகையில் தான் ரசூலா வந்து என்ன செஞ்சாங்க, மலக்க அல்லா மலக்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மலக்க அனுப்பி ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள கட்டி பிடிச்சதும் என்ன செஞ்சாங்க, ரசூலா ஓதுனாங்களாம். பகைவர்கள் துரத்தி வரும்போது பகைவனை பூமிக்கு உத்தரவு கொடுத்து பகைவனின் காலை பூமியை பிடிக்கச் சொன்ன உத்தம நபி எங்கள் மனம் கமர்ந்த எங்கள் நபி அழகுமுத்த எங்கள் ஹபீபே எங்கள் தாகா நபி எங்கள் சத்திய நபி எங்கள் சாந்த நபி எங்கள் கண்ணியம் எங்கள் கண்மணியாம் யார் ரசூலுல்லா. அப்படின்னா என்ன, அப்படி போகும்போது என்ன செஞ்சாங்க, அந்த எதிரிகள் துரத்திட்டு வந்தாங்க. ஆனால் அல்லாஹ் ரசூலா என்ன செஞ்சாங்க, பூமிக்கு உத்தரவு கொடுத்தாங்க. ரசூலாவுக்கு அந்த பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்துருந்தான். பூமிக்கு உத்தரவு கொடுத்து என்ன செஞ்சு, பூமி அந்த காலை பிடிச்சிக்கிடுச்சு. அப்புறம் குகையில் ஹஜரத் பாபா அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடன் இருந்தபோது அவர்களை பாம்பு தீண்டி விட்டது. அப்போது நம் உத்த நபி உத்தம நபியாம் தன் உமிழ் நீரை உமிழ் நீரால் விஷத்தை போக்கி எங்கள் மனம் போக்கிய எங்கள் மனம் கமர்ந்த எங்கள் நபி அழகுமுத்த எங்கள் ஹபீபே எங்கள் தாகா நபி எங்கள் சத்திய நபி எங்கள் சாந்த நபி எங்கள் கண்மன் கண்மணியாம் முகமது சல்லா கண்மணியாம் ரசூலுல்லாஹி சலை சல்லல்லா அலைஹி வஸல்லம். அப்படின்னா என்ன, அந்த குகையில் இருக்கும்போது ஒரு பாம்பு ரொம்ப காலமாக ரசூலா பார்க்க சொல்லி பார்க்கணுன்னு காத்திருக்கும். இவங்க விரலை வச்சு மூடினதும் அது என்ன செய்யும், விரலை கொத்திரும். அதனால் அந்த அந்த விஷத்தை ரசூலாவுடைய எச்சி எடுத்து தொட்டதும் என்ன ஆயிடுச்சு, விஷம் போயிடுச்சு.
ஒரு இரவில் ரலியல்லா இரவில் ரலியல்லா அன்ஹா ஆயிஷா அம்மா ரலியல்லா அன்ஹா அவர்கள் ஊசியை கீழே தவறி விழச் செய்து விடுவார்கள். அப்போது அங்கு வந்த நபி உத்த நபி பெருமானாரின் ஒளியால் ஊசியை அன்னை அன்னை ஆயிஷா ரலியல்லா அன்ஹா அவர்கள் எடுப்பார்கள். அப்பேற்பட்ட எங்கள் மனம் கவர்ந்த எங்கள் அழகுமுத்தே, எங்கள் ஹபீபே, எங்கள் சாந்த நபி, எங்கள் தாகா நபி, எங்கள் ச சத்திய நபி, எங்கள் கண்மணியாம் யார் ரசூலுல்லாஹ். அப்படின்னா என்ன, ரசூலுல்லாவுடைய நம்ம வந்து விளக்கு போட்டிருக்கும் போதே நம்ம என்ன செய்ய முடியும், ஊசியை போட்டோம்னா நம்மளால் எடுக்க முடியாது. ஆனால் ரசூலுல்லாவுடைய ஒளியை வச்சு என்ன செஞ்சாங்க, ஆயிஷாம்மா அந்த ஊசி எடுத்துட்டாங்களாம். சரி, இன்னைக்கு ரொம்ப காலமாக இதெல்லாம் எழுதி வச்சாச்சு, உங்கள்கிட்ட பேசாமல் இருந்துட்டேன். அப்புறம் இது ரொம்ப அவசியம்ட்டு இன்றைக்கி பேசுகிறேன். இன்ஷால்லா நல்லா கவனிங்க. எத்தனையோ செலவாத்து இருக்குது, அதையெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கு காட்டி கொடுத்திருக்கிறான். இன்ஷா அல்லாஹ் அந்த செலவாத்தையெல்லாம் தினமும் ஓதி வருகிறேன். யாருக்காவது அப்படியான செலவாத்து வேண்டுமென்றால் என் நம்பருக்கு நம்பர் என்ன, ஒம்பது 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 நாற்பத்தி நாலு ஜீரோ பதினொன்று எண்பத்தேழு. ஃபோன் செய்தால் நான் என்ன செய்கிறேன், சொல்லித்தரேன். சரி, ஒரு சின்ன செலவாத்து என்னென்னா, அல்லாம செல்லி அல்லா நூரி வாகுலி அப்படின்னா பி ஃபாத்திமா அம்மா இந்த செலவாத்தை ரொம்ப ஓதுனாங்களாம். அதனுடைய அர்த்தம், பிரகாசமான முகமது முஸ்தபா ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அவர்களின் பொருத்தமான அவர்களுக்காகவும் அவர் அவர்கள் பொருத்தமான குடும்பத்துக்கும் அருள் செய்வாயன்னு அர்த்தம். சரி, பேரில் நாம் ரசூலா பேரில் நாம் ஒரு முறை செலவாத்து சொன்னால் நம்ம மீது அல்லாஹ் செய்கிறான், பத்து ராமத்தையும் பத்து பாவத்தையும் மன்னிக்கிறானாம். சரி, ரப்பி இன்னி அலா திக்கிரிக்க வா சுக்குரிக்க வா ஹுசுனி இபாதத்திக்க. இந்த வார்த்தை ரப்பி இன்னி அலா திக்கிரிக்க வா சுக்குரிக்க வா ஹுசுனி இபாதத்திக்க. மறுபடியும் சொல்கிறேன், ரப்பி ஆ இன்னி அலா திக்கிரிக்க வா சுக்குரிக்க வா ஹுசுனி இபாதத்திக்க. இதை வந்து ரசூலா என்ன செஞ்சாங்க, ஒரு சஹாபிக்கு சொல்லி கொடுத்தாங்க. அது ஏன் சொன்னாங்கன்னா, நீ தொழுகையில் ஒவ்வொரு தொழுகையிலையும் சொல்லி வந்தீங்கன்னா உனக்கு என்ன செய்வாது, சோம்பேறி வராது, சைத்தான் என்ன செய்ய மாட்டான், தொழு விடாமல் ஆக்க மாட்டான். இன்னைக்கு வரைக்கும் நான் சொல்லி வரேன். நான் என்ன செய்கிறேன், சோம்பேறி இல்லாமல் தொழுகிறேன் இன்ஷா அல்லாஹ். நீங்களும் சொல்லி வாங்க. என்ன வார்த்தை, ரப்பி ஆ இன்னி அலா திக்கிரிக்க வா சுக்குரிக்க வா வா ஹுசுனி இபாதத்திக்க. மறுபடியும் நீங்கள் போட்டு கேட்டுங்க. சரி, ஆ நான் சொன்னார்கள், நான் இன்று இந்த வார்த்தையை எப்போது கேட்டு எப்போது கேட்டேனோ அப்போதென்று நான் சொல்லி வரேன். எனக்கு என்ன செய்யலை, சோம்பேறியே வரலை இன்ஷா அல்லாஹ். அப்புறம் கொட்டாவி விட்டால் இடது கையை வைத்து வாயில் வைத்து மூடணும். நம்ம வாய் எந்த நேரம் இருந்தாலும், தொழுகையில் இருந்தாலும் மற்ற நேரம் இருந்தாலும் என்ன செய்யணும், ஆன்னு வாய் திறக்கக்கூடாது. என்ன செய்யணும், பீச்சங்கையை வச்சு வாயை மூடணும். அது என்ன இப்போ ரசூலா என்ன சொல்கிறாங்க, ஆளுங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கொட்டாய் வரும்போது ரசூலாவை நினச்சாலே ரசூலாவுடைய சலா சொன்னாலே கொட்டாய் என்ன செய்யாதான், வராதான். ஆனால் நம்ம வாயை திறந்தோம்னா என்ன செய்யணும், அதோடைய அர்த்தம் அதை சைத்தான் வந்து சிரிக்கிறானா. அதனால் மூடி செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். சரி, அப்புறம் ஒன்றுக்கு ரெண்டுக்கு போனால் நம்முடைய மர்ம உறுப்பை எவ்வளவு முடியுமோ அவ்வளோக்கு மூடணும். ஆமாம், இப்படி திறந்துக்கிட்டு இப்படி உட்காந்துடக்கூடாது. ஏன்னா சைத்தான் என்ன செய்வானா, தப்பு செய்வானா. அதனால் நம்ம என்ன செய்யக்கூடாது, எப்போவுமே நம்ம போய் உட்காரும்போது தான் திறக்கணும். அப்புறம் அது சொல்லி விசு சொல்லி உள்ளே போகணும். விளக்கப்பட்ட ஆண் பெண் சைத்தான் இருந்து கெட்ட எண்ணங்களை உண்டாக்குற ஆண் பெண் சைத்தான் இருந்து நான் பாதுகாப்பு கேட்குறேன் தான் உள்ள கால் எடுத்தே வைக்கணும் இன்ஷா அல்லாஹ். ம் அப்படி மறைக்க அப்புறம் மறைக்கவில்லை என்றால் தண்டனை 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 கபரில் நடக்குமா. ஆமாம், நம்ம வந்து ரசூலா என்ன சொல்கிறாங்கன்னா, யார் ஒருத்தர் ஒன்றுக்கு ரெண்டு போகும்போது மர்மஸ்தானத்தை மூடலையோ அவங்களுக்கு கபரில் தண்டனை நடக்கும்னு சொல்லி ரசூலா சொல்லியிருக்காங்க, நான் சொல்லலை. சரி, அப்புறம் ஒன்றுக்கு இருந்தால் என்ன செய்யற, ஒரு சில படக்கு நெஞ்சு வந்துடுவாங்க. அப்படி வரக்கூடாது. நம்ம பைப்பில் தண்ணி திறந்து பாருங்கள், அப்புறம் மூடி பாருங்கள், ரொம்ப நேரம் சொட்டு சொட்டுன்னு வடியும். அந்த மாதிரி தான் அல்லாஹ் நம்மளுடைய ஒன்றுக்கு இருக்கிற இடத்த வச்சுருக்கான். அதனால் பொறுமையாக அது ஒன்றுக்கு வந்து நம்ம உட்காந்து பார்த்தோம்னா தெரியும், அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். இதெல்லாம் போய் நான் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. அதனால் என்ன செய்யணும், சொட்டு சொட்டுன்னு வடியை தட்டிக்க உட்காந்து காத்திருந்து அப்புறம் கழுவிட்டு எழுந்து வரணும். அப்படி வரலைன்னா நம்ம உடம்புல பட்டும், நம்ம ஒரு செஞ்சாலும் நல்லா ஏந்துக்கிற மாட்டான், நம்ம தொழுதாலும் ஏந்துக்கிற மாட்டான். இதெல்லாம் சொல்லணும் தான் இன்றைக்கி இதை எடுத்து உங்களுக்கு படிக்கிறேன், சொல்கிறேன். இது ரொம்ப நாளாச்சு எழுதி வச்சு மாதக்கணக்காகிடுச்சு. அதனால் நீங்கள் அதை புரிஞ்சு நடந்துக்குங்க. அது மாதிரி உங்கள் பிள்ளைகளையும் வீட்டில் உள்ளவங்களையும் அது மாதிரி சொல்லி பழக்குங்க. நான் உங்களுக்கு தான் சொல்ல முடியும், இந்த செ செல்லு இல்லாதவங்களுக்கெல்லாம் நான் சொல்ல முடியாது. நீங்கள் சொல்லி பழக்குங்க இன்ஷா அல்லாஹ். ம் நாம் பெண்களாக இருக்கிறோம், எல்லாவற்றிற்கும் பிஸ்மில்லா சொல்லி ஆரம்பிக்கணும். ஆமாம், நம்ம வந்து பொம்பளைங்களுக்கு என்ன செய்யணும், வாயில் எப்போவுமே பிஸ்மில்லா இருக்கணும். எதை தொட்டாலும் பிஸ்மில்லா சொல்லணும். எல்லா வேலையும் நம்ம தான் செய்வோம். அடுப்பு பற்ற வைக்கிறதுலேருந்து எல் இப்போ இதை நான் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. எல்லாத்தையுமே என்ன செய்யணும், பிஸ்மில்லா சொல்லி ஆரம்பிங்க. அடுப்பு பற்ற வச்சாலும் தண்ணி வச்சாலும் உர வச்சாலும் அரிசி போட்டாலும் வடித்தாலும் என்ன செய்தாலும் பிஸ்மில்லா சொல்லுங்கள். அதில் ரஹமத்தும் பரக்கத்தும் உங்களுக்கு இருக்குது. சரி, அப்புறம் அவங்க வீட்டுக்கு ஆண்கள் அல்லது பெண்கள் வியாபாரம் செய்தால் பிஸ்மில்லா சொல்லி கடையை திறக்கணும். வாங்கும் பொருள் க கடை வச்சு நடத்தினா வே வேறு எந்த வேலையாக இருந்தாலும் என்ன செய்யணும், அவங்க என்ன செய்யணும், பிஸ்மில்லா சொல்லி தான் கடையை திறக்கணும். அது மாதிரி ச வியாபாரம் பார்க்க பொருளை கொடுத்தாலும் பிஸ்மில்லா சொல்லணும். அது மாதிரி பொருளை வாங்கினாலும் என்ன செய்யணும், பிஸ்மில்லா சொல்லணும்னா வாங்குறவங்களுக்கும் ரஹமத்தும் பரக்கத்தும் கிடைக்கும், நம்மளுக்கும் பிஸ்மில்லா சொன்னால் நமக்கு ரஹமத்தும் பரக்கத்தும் கிடைக்கும். அப்போ நம்ம கடையில் வாங்கினோம்னா இது பரக்கத்தாக இருக்குது அப்படின்னு என்ன செய்வாங்க, நம்ம கடையில் வந்து வாங்குவாங்க இன்ஷா அல்லாஹ். அப்படியே ரஹமத்தாக்கி வைங்க அல்லாஹ் சொல்கிறான். சரி, அப்புறம் அதே போல் வெளியிலிருந்து வீட்டுக்குள் யார் வந்தாலும் வீட்டில் ஆள் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் சலாம் சொல்லி வரணும். வீட்டுக்குள் நுழைவதற்கு முன் வாசலில் நின்று மூணு தடவை குல்வல்லா ஓதணும். வீட்டில் வந்து யார் இருந்தாலும் இல்லாட்டியும் என்ன செய்யணுமா, சலாம் சொல்லணும். அது அது அதில் எழுதி வச்சுருக்கேன் என்னென்னு, அது அப்புறம் அன்னைக்கு வாசிக்கும்போது உங்களுக்கு தெரியும். என்ன செய்யணும், நின்று உள்ளே வந்துடக்கூடாது. குல்வல்லா சூறா மூணு தடவை ஓதணும். தெரியாதவங்க தெரிஞ்சவங்க சொல்லி கொடுங்க.
ஆமாம், தெரியாதவங்க சொல்லிக் கொடுங்க, ஓதிக்கிறங்க. அப்புறம் ஒரு ரூம்லேருந்து ஒரு ரூமுக்கு போனாலும் சொல்ல சொல்கிறாங்கல்ல. ஏன்னா அதில் ரம குல்வல்லா சூறால ரஹமத்தும் பரக்கத்தும் இருக்கான். சரி, அப்புறம் இன்ஷா அல்லாஹ் நம் வீட்டில் உள்ள சிறியவர் பெரியவர் ஆண்கள் ஆக இருந்தாலும் பெண்கள் இருந்தாலும் இதை சொல்லி தெரிந்தவர்கள் கற்றுக்கொள்ளணும். ஆ அவ்வளோதான். சரி, இந்த ரெண்டு பக்கம் போதும். அப்புறம் அடுத்த அடுத்த நாள் உங்களுக்கு சொல்கிறேன் இன்ஷா அல்லாஹ். என்ன செய்யணும், நான் சொன்னதெல்லாம் கடைப்பிடிங்க. காசா நாட்டு மக்களுக்கும் பாலஸ்தீன் மக்களுக்கும் துவா செய்யுங்க. அதை எழுதி வச்சுருக்கேன், அதை இன்னும் இன்னொரு நாளைக்கு சொல்கிறேன். ஏன்னா அவங்க ரொம்ப வேதனையில் இருக்காங்க. நம்ம ரொம்ப வசதியாக இருக்கோம், நம்ம நிம்மதியாக தூங்குகிறோம், நிம்மதியாக எந்திரிக்கிறோம். அவங்களுக்கு எந்த பாக்கியமும் இல்லை. அதனால துவா செய்யுங்க. சரி, என் சேனலை பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, சதக்கா செய்கிறவங்க, என்னோடய துவா செய்ய சொன்னவங்க எல்லாருடைய ஹாஜத்தையும் நிறைவேற்றி வரலான்னு சொல்கிறேன். எனக்கு யாரெல்லாம் உதவி செய்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா கசீரா கொடுக்க சொல்லி எல்லாரும் துவா செய்கிறேன். நீங்களும் துவா செய்யுங்க, எனக்கான துவா செய்யுங்க, நான் உங்களுக்கான துவா செய்கிறேன். இன்ஷா அல்லாஹ் நான் சொல்லிக் கொடுக்குறத வீணாக்கிறாதீங்க. ஒவ்வொரு தடவையும் எதையும் விளங்கலைன்னா மறுபடியும் போட்டு அதன்படி பாபு செய்யுங்க. அல்லாஹ்வும் ரசூலும் உங்களையும் என்னையும் ஆசீர்வதிக்கட்டும். நல்ல ஹிதாயத்தையும் நல்ல ஆஃபியத்தையும் நல்ல அறிவையும் சபுரையும் பாவ மன்னிப்பையும் அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் கொடுக்கட்டும். அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். சல்லல் அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா பித்துன்யா ஹசனத்தன் வஃபில் ஆஹிரதி ஹசனத்தன் வஃபினா அஸாபன்னார். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். ஆமீன். அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும்.